தமிழ் வாசக நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலியில பார்க்க போற ஒரு சின்ன நூல் ராகுல் சங்கிருத்தியாயன் எழுதின ஊர்சுற்றிப் புராணம். இந்த காணொலியில நான் வந்து இந்த நூலை பத்தின ஒரு சின்ன அறிமுகம், அப்புறம் வந்து விமர்சனம் செய்யலான்றது தான் இன்னைக்கு காணொலியோட நோக்கம். ராகுல் சங்கிருத்தியாயனை தமிழ் வாசக வட்டாரத்துக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எழுதின பல நூல்கள்ல மொழியாக்கம், தமிழ்ல மொழியாக்கம் செய்யப்பட்ட ஒரு நூல் வந்து வாசக வட்டாரத்துல, தமிழ் வாசக வட்டாரத்துல ரொம்ப பிரபலமான ஒரு நூல். அது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, வால்காவிலிருந்து கங்கை வரை. இந்த நூல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நூல். இது படிக்கலைன்னா இதையும் வாங்கி படிங்க. ரொம்ப காலமா இதை வந்து நான் சின்ன வயசுல படித்தேன். ஆனா ரொம்ப காலமா இது ஒண்ணுதான் தமிழாக்கம் செய்யப்பட்ட ராகுல் சங்கிருத்தியாயனோட நூல் நினைச்சிட்டு இருந்த சமயத்துல தான் இந்த நூல் எனக்கு கண்ணில் தட்டுப்பட்டுச்சு. மதுரையில நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்ல வாங்கினேன். அவங்க தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. 150 பக்கம் தான். அதே மாதிரி ஒரு 16 அத்தியாயங்கள் கொண்ட ஒரு சின்ன ஒரு நூல். இந்த நூல் வந்து நான் வாங்கும்போது என்ன நினைச்சேன்னா, ராகுல் சங்கிருத்தியாயன் அவரோட பயண அனுபவங்கள் எல்லாம் ஒரு தொகுப்பா போட்டிருக்காரு, ஒரு டிராவலாக போட்டிருக்காருன்னு நினைச்சு தான் வாங்கினேன். அது அப்படி இருக்கும்னு நினைச்சு தான் படிக்க ஆரம்பிச்சேன். படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து ஒரு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்டான ஒரு புக்குன்றது தெரிஞ்சது. எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் சங்கிருத்தியாயன் வந்து பயணத்தை வந்து அதை டிராவல் பண்றது வந்து எவ்வளோ முக்கியன்றதை வந்து எம்பசைஸ் பண்றாரு இந்த நூலில். நம்பர் 1, என்ன அவரோட அனுபவத்துல எப்படி அவர் வாழ்க்கையில முதல் சில காலகட்டத்துல வந்து பௌத்த மதத்து மேல இருந்த ஈர்ப்புனால திபெத், நேபாள் இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து ஒரு டிராவலரா, அதாவது அவரோட டெஃபினிஷன்ல வந்து ஒரு லக்ஸரியே இல்லாம ரொம்ப பேர் மினிமம் திங்ஸோட டிராவல் பண்ற ஒரு புத்த பிக்குவா தான் அவர் ஃபர்ஸ்ட் அவரை ஸ்டார்ட் பண்றாரு. அங்கதான் அந்த பயண அனுபவங்கள், பயணத்தினால கிடைக்கிற நன்மைகள் எல்லாமே அவருக்கு தெரியுது. ஸோ அதை தான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3-4 சாப்டர்ல பேசுறாரு. ராகுல் சங்கிருத்தியாயனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அனுபவத்தினால வந்து அவருக்கு பல மொழிகள் கத்துக்கிறாரு. கிட்டத்தட்ட 30 மொழிகள் அவருக்கு தெரியும்னு சொல்றாங்க, அதுல தமிழ் உட்பட. அவரோட அந்த மொழி திறமையினால, புத்த மதத்து மேல இருந்த ஈர்ப்புனாலையும், திபெத்தில் இருக்கிற நிறைய பாலியில் எழுதப்பட்ட நூல்கள், பௌத்த மத நூல்களை வந்து ஹிந்தியில டிரான்ஸ்லேட்டும் பண்ணியிருக்காரு நிறையா. ஸோ அந்த வகையில வந்து அவர் ஒரு ரொம்ப பன்முக தன்மை கொண்ட ஒரு நபர். மகா பண்டிதர்ன்ற ஒரு பட்டத்தையும் அவருக்கு கொடுக்குறாங்க. என்ன காரணத்தினாலன்னா, வரலாற்றுலையும் ஒரு பெரிய ஆளுமை, அதே மாதிரி இண்டாலஜி, டிபெட்டாலஜி, லிங்குவிஸ்டிக்ஸ்ல வந்து ரொம்ப ப்ரொஃபவுண்ட் நாலேஜ் இருந்த ஒரு மனிதர். அப்புறம் பின்னாடி காலகட்டத்துல வந்து பௌத்த மதத்துல சொல்லப்படுற சில கோட்பாடுகளும், ரீஇன்கார்னேஷன், அதாவது மறுபிறவி போன்ற இந்த தத்துவங்கள் மேலெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லாத காரணத்தினால அதுல இருந்து வெளியேறாரு. வெளியேறி வந்ததுக்கு அப்புறம் வந்து மார்க்சிசத்தின் மீதும் பொது உடைமை கருத்துக்கள் மேலையும் ரொம்ப ஈர்ப்பு வந்து அதை அந்த தாக்கத்தோட தான் எழுத ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த முன்னாடி செஞ்ச அந்த பயணங்கள் வந்து அவருக்கு மனிதர்களோட நெருக்கத்தை உண்டு பண்ணுது. அதே மாதிரி மனிதர்கள் படுற கஷ்டங்கள், அதே நேரத்துல மனிதாபிமானமும் எல்லா இடத்துலயும் இருக்குன்றதையும் அவரோட அந்த டிராவல் தெரிஞ்சுக்கிற காரணத்தினால இந்த நூலை நான் எழுதியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த நூல் வந்து நான் சொன்ன மாதிரி கலெக்ஷன் ஆஃப் டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இது வந்து என்ன யாருக்காண்டி எழுதியிருக்காருன்னா, பயணம் செய்யணும்னு நினைக்கிற எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு நூலாக தான் நான் இதை பார்க்குறேன். நான் சொன்னது மாதிரி இந்த இப்போ காலகட்டத்தில் செய்கிற மாதிரி ரொம்ப லக்ஸரி டிராவல், எல்லாமே வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் இருந்து ஒரு ரொம்ப ஷார்ட்டான ஒரு டிராவல் நம்ம எல்லாரும் பண்றோம் இல்லைங்களா, அதை வந்து அவர் ஒரு பயணமாவே ஒத்துக்கிறல. அவரோட டெஃபினிஷன் படி என்னன்னா, ஒரு மினிமலிஸ்டா டிராவல் பண்றது, அதே நேரத்துல யாருமே போகாத அந்த டூரிஸ்டி ஸ்பாட்டுக்கு போறதெல்லாம் அவர் ஒரு பயணமா ஏத்துக்கல. இவர் வந்து யாருமே போகாத பழங்குடியினர்கள் கூட கூட போய் இருக்கிறதுக்கான ரெக்கமெண்டேஷன் சொல்றாரு இவர். அதே மாதிரி வரலாற்று ரீதியா பயணம் செஞ்சுதான் பல கருத்துக்கள் பரப்பப்பட்டிருக்குன்றதையும் முதல்ல இருக்கிற சாப்டர்ஸ்ல சொல்றாரு. மகாவீரர்ல இருந்து புத்தர்ல இருந்து புத்த மதத்துக்கு வந்து அவர் என்ன கிரெடிட் கொடுக்குறாருன்னா, பெண்கள் முதல் முதல்ல வந்து வாஸ்டா டிராவல் பண்ணணும்னு அலோவ் பண்ண ஒரு ரிலிஜன், ஒரு ஐடியாலஜி அண்ட் ரிலிஜன் வந்து புத்திசங்கிறத வந்து சொல்றாரு. இந்த அடுத்து வர சாப்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த 16 சாப்டர்ல ஒரு 2 சாப்டரை வந்து பெண்கள் வந்து எப்படி பயணம் செய்யணும், ஏன் செய்யணும்ன்றத வந்து ரொம்ப எம்பசைஸ் பண்றாரு அதுல. ஏன்னா அவர் வந்து இந்த முற்போக்கு கொள்கையிலனால வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆறதுனால நேச்சுரலாவே வந்து அவருக்கு வந்து இந்த மதம், ஜாதி, அதே மாதிரி ஜெண்டர், இந்த பேரியர்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி எல்லாருமே டிராவல் பண்ணணும். ஆனா எந்த வயசுல டிராவல் பண்ணலாம், எந்த மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், கூட வந்து நீங்க என்னென்ன மாதிரி ஸ்கில்ஸ் எடுத்துட்டு போகணும், நிறைய பணம் தேவை, ஆனா ரொம்பலாம் எடுத்துட்டு போகக்கூடாது, மினிமலிஸ்டா டிராவல் பண்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம டிராவல் பண்றதுல நிறைய இன்ஹிபிஷன்ஸ் இருக்கும். என்னன்னா நம்ம தெரியாத இடத்துக்கு போனோம்னா நம்ம கொஞ்சம் அந்த பயம் இருக்கும். எப்படி அந்த பயத்தை வந்து போக்குறது, மரண பயம், இதெல்லாம் பயணத்தின் போது இருக்கக்கூடாது. உடல் வலிமை எவ்வளவு முக்கியம். அதே மாதிரி வந்து நாட்டறிவு, அதாவது ஒரு லேண்ட்ஸ்கேப்பை பத்தி நிறைய ப்ரொஃபவுண்ட் நாலேஜ் இருக்கணும், அதை பத்தி படிக்கணும் நிறைய, டோபோகிராஃபி எப்படி இருக்கு, அதே மாதிரி வந்து சீதோஷண நிலை, கிளைமேட் எப்படி இருக்கு, இதெல்லாம் வந்து நாலேஜை வளர்த்துக்கிட்டு டிராவல் பண்றதை வந்து எம்பசைஸ் பண்றாரு இந்த 16 சாப்டர்ல. அதே மாதிரி எப்படி வந்து நான் சொன்ன மாதிரி விசாலப்படுத்துது மனிதனோட மனதை எதிர்பார்க்காத இடத்துல கூட இந்த மாதிரி பயணங்கள்ல வந்து எப்படி வந்து மனிதாபிமானம் நமக்கு வந்து காட்சி கொடுக்குது, அதுவும் லீஸ்ட் எக்ஸ்பெக்டட் பிளேஸ்ல. அதாவது சில இடத்துல அவர் சொல்றது என்னன்னா, போற இடங்கள்லாம் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்றது வந்து பாத்தீங்கன்னா பணம் ரொம்ப பணம் இல்லாத ஏழைகள் தான் நிறைய ஹெல்ப் பண்றாங்க. பணம் இருக்கிற யாருமே வந்து அந்த மாதிரி டிராவலர்ஸை வந்து என்கரேஜ் பண்றது இல்லைன்றதே சொல்றாரு. அகைன் இது வந்து 1940ஸ்ல 50ஸ்ல எழுதுனது. சில விஷயங்கள் வந்து இதுல அவுடேட்டடுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டோபோகிராஃபி, இந்த மேப்ஸை பற்றின ப்ரொஃபவுண்ட் நாலேஜ் வேணும். பட் இந்த ஸ்மார்ட் ஃபோன் இந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து இந்த டிராவல் வந்து கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன் இந்த காலகட்டத்தில். பட் ஆனால் இதில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த கோர் வந்து அப்ளிகபிள் எல்லாருக்குமே. ஸோ அதனால் இந்த ஒரு சின்ன புக்கு வந்து பயணம் செய்கிறத வந்து வெறும் ஒரு ஃபன்னுக்காண்டியோ இல்லை சும்மா ஒரு இன்ப சுற்றுலா மாதிரி பார்க்காம எப்படி ஒரு சீரியஸான டிராவலரா, அதுவும் ஒரு மினிமலிஸ்டிக் டிராவலரா போகணும்னு ஆசை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நூலை படிக்கணும். ஏன்னா வந்து ஜென்ரலா வந்து இந்த டிராவல் பத்தி சொல்லும்போது ஒரு 3 விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம், நேரம், அப்புறம் வந்து ஆரோக்கியம். சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா நேரம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், ஆனால் பணம் இருக்காது. மிடில் ஏஜ்ல பார்த்தீங்கன்னா பணம் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், ஆனால் நேரம் இருக்காது. அப்புறம் கடைசி வயசான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நேரமும் இருக்கும், பணமும் நிறைய இருக்கும், ஆனால் வந்து உடல் ஆரோக்கியம் இருக்காது. ஸோ அதனால இந்த மாதிரி நிறைய எக்ஸ்கியூசஸ் இருக்கு. பட் உண்மையிலேயே டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இதெல்லாம் தகர்த்து வெளியே போய் பார்க்கணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்க கண்டிப்பா அதை செய்யதான் செய்வாங்க. அப்படி செய்யணுன்ற ஆர்வம் இருக்கிறவங்களுக்காகவே எழுதப்பட்ட நூல் தான் இது. நீங்க வந்து அந்த கேட்டகரியில வருவீங்க, டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஈவன் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்க ஆர்ம் சேர் டிராவலரா உட்காந்து புக்ஸ் படிச்சு தான் டிராவல் பண்றீங்க ஆளா இருந்தாலுமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நீங்க டிராவல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த புக்ல வந்து நிறைய டிட்பிட்ஸ், அப்புறம் வந்து அவரோட நிறைய அட்வைசஸ் எல்லாமே இருக்கு. எனக்கு நான் வந்து இந்த நூலை படிச்சு முடிக்கும் போது எனக்கு சில விஷயங்கள் வந்து நான் மாத்திக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா வந்து இந்த கம்ஃபர்ட்டா டிராவல் பண்றது, அப்புறம் வந்து ரொம்ப சேஃபா டிராவல் பண்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணுங்கிறத வந்து நான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன் இந்த நூலோட எண்டில். அதே மாதிரி அவரோட ஒவ்வொரு சாப்டர்லையும் பார்த்தீங்கன்னா அவரோட ப்ரொக்ரெசிவ்னஸ் தெரியும். இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயணம் சார்ந்த அறிவுரைகள் மற்றும் பயணம் சார்ந்த கருத்துக்கள் நிறைஞ்ச அந்த ஒரு சின்ன நூல் வந்து பயணம் பிடிக்கிற எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு நூல். ஸோ இந்த அறிமுகம் விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நூல் விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.